நான் கடவுளை கண்டேன் ஓர் குழந்தை வடிவிலே, அவன் கருணையை கண்டேன் கொஞ்சும் மழலை மொழியிலே, மழலை மொழியிலே.
என்ன பாட்டு மட்டும்தானா, ஏதாவது திருக்குறளும் சொல்லலாமே.
வள்ளுவரே தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல் என்று சொல்லியிருக்கிறாரே.
நல்லா புரிஞ்சு போச்சு. இன்றைய கவிதை தந்தையை பற்றி தானே?
சரியா சொன்னீங்க. இன்றைய கவிதையோட தலைப்பு எந்தையே.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். Kalaiyaa Kanavugal கவிதையும் அது தோன்றிய விதம் குறித்த சுவாரஸ்யமான கலந்துரையாடல் நிகழ்ச்சி இது. தனது கவிதை குறித்தும் தோன்றிய விதம் குறித்தும் நம்மிடையே எடுத்துரைக்க கவிஞர் திரு சந்திரசேகரன் அவர்களையும், நிகழ்ச்சியை விறுவிறுப்பாக சுவாரஸ்யமான கேள்விகளுடன் திரு லிங்கேசன் அவர்களையும் திரு முகுந்தன் அவர்களையும் வரவேற்று அமர்வது நான் உங்கள் ரம்யா கோபி.
கவிதையை சொல்றீங்களா கவிஞரே?
எந்தையே உன்னுள்ளிருந்து உதிர்ந்தேனே, உன்னால் தானே வளர்ந்தேனே, என்னில் உன்னை கண்டேனே, என்னில் உன்னை கண்டேனே, என்ன கைமாறு செய்வேனோ எந்தையே.
உந்தன் வியர்வை உதிர்ந்ததனால், உருவம் தேய்ந்து உலர்ந்ததனால்.
உந்தன் உழைப்பின் உயர்வதனால் உலகம் கண்டு வியந்தேனே எந்தையே. உந்தன் உழைப்பின் உயர்வதனால் உலகம் கண்டு வியந்தேனே எந்தையே. உண்ணும் உணவு உன்னாலே, உடுத்த உடையும் உன்னாலே, உறங்கும் இன்பமும் உன்னாலே, உதிரம் உடலில் உன்னாலே எந்தையே. பட்டம் பயின்றேன் உன்னாலே, பதவி பேரு உன்னாலே, பல்வகை சுகமும் உன்னாலே, பாரில் பெயரும் உன்னாலே எந்தையே. பார்த்து பார்த்து வளர்த்திட்டாய், பலவும் சொல்லி வளர்த்திட்டாய், பத்திரமாக வளர்த்திட்டாய், பாரில் புகழுற வளர்த்திட்டாய் எந்தையே. உலகில் என்னை உயர்த்திடவே உருகி உருகி கரைந்திட்டாய், பலவும் நானும் பயின்றிடவே பாரம் பலவும் சுமந்திட்ட பலவும் நானும் பயின்றிடவே பாரம் பலவும் சுமந்திட்டாயே. சிரமம் ஏதும் பாராமல் சிறப்பாய் என்னை வளர்த்திட்டாய். உரிமைக்காக போராடும் உன்னதம் என்னில் வளர்த்திட்டாய் எந்தையே. கடமை தன்னில் கண்ணியமாய் கடைசி நொடி வரை உழைத்தவரே. காலம் முடியும் முன்னாலே காலன் கொண்டு போனதென்ன எந்தையே. காலம் முடியும் முன்னாலே காலன் கொண்டு போனதென்ன எந்தையே. எந்தன் கடமை எனக்குணர்த்தி எளிமையாய் என்னை வளர்த்தவரே. உந்தன் கடமை முடியும் முன்னே உலகம் விட்டு போனதென்ன எந்தையே. வாங்கும் கூலி செரித்திடவே வேண்டுமட்டும் உழைத்திடன வாக்கை என்னில் விதைத்திட்டாய், வாக்கே வாழ்வாய் அமைத்திட்டாய் எந்தையே. உந்தன் பேர பிள்ளைகளோ உம்மை காணும் வாய்ப்பில்லை. உந்தன் உருவில் நான் இருந்து உன்னை காண வைப்பேனே எந்தையே.
கவிதை மிக அற்புதம். ஒவ்வொரு வரியிலையும் தந்தையின் உழைப்பை, தியாகத்தை, இன்னல்களை, அன்பை, பாசத்தை மிக ஆழமாக சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் கவிஞரே, இது மிகவும் ஆழமான உணர்வுபூர்வமான தந்தையின் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்துகின்ற கவிதை.
உந்தன் உழைப்பின் உயர்வதனால் உலகம் கண்டு வியந்தேனே எனும் வரிகள் தந்தையின் கடமை உணர்வை உணர்த்துகின்றன.
பட்டம், பதவி, நற்பெயர் அனைத்தும் கொடுத்த தந்தைக்கு நன்றி கூறுவது மிகவும் சிறப்பானது.
உண்ணும் உணவும் உன்னாலே, உடுத்தும் உடையும் உன்னாலே, உறங்கும் இன்பமும் உன்னாலே. இந்த வரிகள்ல நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா?
ஒரு மனிதனின் மூன்று முக்கிய தேவைகளான உண்ண உணவு, உடுத்த உடை, உறங்க உறைவிடம் இவை அனைத்தையும் தந்தவர் அப்பான்னு தானே?
லிங்கேஸ்வர் சொன்னது சரிதானே கவிஞரே? நானும் அதைத்தான் நினைச்சேன்.
இந்த இடத்துல தான் கவிஞனா நான் கொஞ்சம் வேறுபடுறேன். தந்தையின் கடமை இந்த மூன்றையும் மகனுக்கு கொடுப்பதல்ல, இந்த மூன்றையும் சம்பாதிக்கும் திறமையை அவனுள் வளர்ப்பதாகும்.
அப்பாவோட கடமையை பற்றி மிக அருமையாக சொன்னீங்க. மகனோட வளர்ப்பை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
பத்திரமாக வளர்த்திட்டாய், பாரில் புகழ வளர்த்திட்டாய் என்ற வரிகளில் நம்மை பாதுகாப்பாகவும் பிறர் போற்றும் வகையிலும் உயர்த்த பாடுபட்ட தந்தையை புகழும் வகையில் எழுதியிருக்கிறேன்.
வள்ளுவரே தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல் என்று சொல்லியிருக்கிறாரே.
உலகில் என்னை உயர்த்திடவே உருகி உருகி கரைந்திட்டாய் என்ற வரிகளில் தந்தையின் வலியை வெளிப்படுத்தியிருப்பது மிகவும் அருமை.
காலம் முடியும் முன்னாலே காலன் கொண்டு போனதென்ன என்ற வரிகள் உங்கள் ஆற்றாமைத்தான் காட்டுகின்றது.
எந்தன் கடமை எனக்குணர்த்தி எளிமையாய் என்னை வளர்த்தவரே, உந்தன் கடமை முடியும் முன்னே உலகம் விட்டு போனதென்ன என்ற வரிகளிலும் தன் பேரப்பிள்ளைகளை காணாமல் சென்றுவிட்டாரே என்ற என் மனதின் ஆதங்கம்தான். ஆதலால்தான் உந்தன் பேரப்பிள்ளைகளோ உன்னை காணும் வாய்ப்பில்லை, உந்தன் உருவில் நானிருந்து உன்னை காண வைப்பேனே என்று இக்கவிதையை முடித்திருக்கிறேன்.
கடமை தன்னில் கண்ணியமாய் கடைசி நொடி வரை உழைத்தவரே என்ற வரிகளிலும், வாங்கும் கூலி செறித்திடவே வேண்டும் மட்டும் உழைத்திடன என்ற வரிகளிலும் அப்பா தன் வேலையில் காட்டிய கடமை உணர்ச்சியை பற்றி தான் சொல்ல வரீங்கன்னு தெரிய வருது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எங்கள் அப்பா ஸ்பென்சர் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த டிபார்ட்மெண்ட்டே க்ளோஸ் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்டு நோட்டீஸ் போர்டும் ஒட்டிட்டாங்க. பன்னெண்டே முக்காலுக்கு க்ளோஸ் பண்ண போகிறாங்க. மணி பன்னெண்டே கால். எங்கள் அப்பா என்ன செஞ்சிட்டு இருந்தார் தெரியுமா? உட்பாலிஷரில் ஒரு மரத்தை எடுத்து தேய்ச்சிக்கிட்டு இருந்தார். கூட இருந்த நண்பர்கள்லாம் அவரை பார்த்துட்டு சொன்னாங்க, அண்ணே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, டிபார்ட்மெண்ட்டே க்ளோஸ் பண்ணிட்டான், நம்ம எல்லாரையும் வீட்டுக்கு போக சொல்லிட்டான், நீங்கள் என்னடானா இங்கே மரத்தை தேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு எங்கள் அப்பா சொன்னார், பன்னெண்டே முக்காலுக்கு நம்ம போனோம்னா நாளைக்கு வரவே முடியாது, இந்த மரத்தை மட்டும் தேய்ச்சி அந்த வேலையை கொஞ்சம் முடிச்சுட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொன்னார்.
அப்பா கூட இருக்கும்போது அவரோட அருமை நமக்கு தெரியாது. நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க நீங்க அப்பா கூட இருந்தீங்கன்னா நீங்க ரொம்ப லக்கி. நேயர்களே, நீங்களும் உங்க அப்பாவை பற்றின அனுபவங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காலத்தால் அழியாத கவிதை படைப்பில் மீண்டும் சந்திப்போம். கலையா கனவுகள், கனவுகள் மெய்ப்படட்டும். நன்றி, வணக்கம்.